படத்தோட கதையை பத்தி நீங்க எதுவுமே சொல்லல. என்ன இந்த படத்து மூலமா என்ன சொல்றீங்க?
நான் சொல்லணுமா? கதை மூலமாக ஒன்றும் மெசேஜ்லாம் சொல்ல சார் இந்த படத்தில். இந்த படம் ஒரு என்டர்டைன்மெண்ட், கமர்ஷியல்ங்கிறது வந்து எல்லா படமும் கமர்ஷியலுக்காக தான் பண்ணுறோம். பட் இது வந்து பியூர் என்டர்டைன்மெண்ட். ஸோ எனக்கு பேசிக்காக வந்து ஒரு கதையை சொல்கிறதுக்காக படம் எடுக்கல, நம்ம அந்த படத்தில் வந்து அந்த படம் எடுக்கிறதுக்காக ஒரு கதையை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கிறோம். அப்படி தான் நான் வந்து படத்தை பார்க்குறேன். ஸோ ஏஸ் வந்து பியூர்லி என்டர்டைன்மெண்ட் சார். நீங்கள் உள்ள கதை இருக்குது, நல்லாயிருக்கும். என்ன கதை அப்படின்னு சொல்ல எந்த மெசேஜ் நான் சொல்ல சார். அது வந்து ஃபுல்லி என்டர்டைன்மெண்ட். வந்த உடனே எல்லா கைண்ட் ஆஃப் எமோஷன்ஸும் எமோஷ்னல்ஸாக இருக்கும், நல்லா கொஞ்சம் ஜாலியாக போகும். Action, it's a pure entertainer sir.
Vijay Sethupathi sir, இதுக்கு முன்னால சூப்பர் டூப்பர் ஹிட் படம் மகாராஜா பண்ணிருக்கீங்க. கலெக்ஷனும் 100 கோடிக்கு மேல, தரம் வயசும் அவ்வளவு பெரியது. அந்த படத்துக்கு அப்புறம் இந்த படம் வருது, எப்படி இருக்கு உங்களுக்கு?
நடுவில் விடுதலை பாகம் 2 வந்தது சார். என்ன சார் நீங்கள் எவ்வளோ பெரிய படம் சார் இது?
மன்னிச்சுக்கோங்க சார்.
நான் நடித்து நான் ரொம்ப பெருமைப்படுற படம் சார். எனக்கு வந்து வெற்றி சாரோட ஒர்க் பண்ணதாக இருக்கட்டும், விடுதலை 2வாக இருக்கட்டும், அதெல்லாம் வந்து என்னைக்காவது கிடைக்க, இப்போ வாழ்நாளில் கிடைக்கிற பாக்கியம் சில படங்கள் வந்து.
ஓகே சார்,
ஸோ அதனால் அதுக்கு ரொம்ப நன்றி. சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், இந்த ரெண்டு வெற்றி படத்துக்கு அப்புறம் வரக்கூடிய படம் எப்படி இருக்கு? மனது
சார் இது ஒரு நல்ல ஒரு கமர்ஷியல் என்டர்டெய்னர் சார். இந்த படம் ஜாலியாக இருக்கும், நான் வந்து சிரிச்சிட்டே இருக்கலாம். ஆக்ஷன் இருக்குது, ரொமான்ஸ் இருக்குது. இது எல்லா நாளும் போல எல்லா நாளும் சாதாரணமாக தொடங்குறது இல்லை. சில நாள் உங்கள் மேலே ஏதாவது ஒரு சேலஞ்சை வைக்கும். அது அந்த மாதிரி ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து ஏதோ ஒரு சேலஞ்சு வச்சு அவனை திருப்பி போடுது. சில சமயம் பொறுத்து போயிடுவோம், சில சமயம் நமக்கு பொங்கி எழணும்னு தோணும். சரி ஓகே, எவ்வளோ நாள்லாம் பொறுத்து பொறுத்து பொங்கி எழலாம்னு தோணும். அது அந்த மாதிரி எவனோ ஒருத்தனுடைய ஒரு ரியாக்ஷன் கூட வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் நடக்கிறது தான் கதை. அது அவ்வளோதான் சார். எனக்கு ஏசு வரதுல ரொம்ப சந்தோஷம் sir. Thank you.
Sir Vijay Sethupathi sir, சரிங்க, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சார்? நன்றி சார்.
நீங்கள் பேசுகிறப்ப சொன்னீங்க, படத்து ரிலேட்டட் தான் கேள்வி. எனக்கு சில பேரை பார்த்தா வந்து ரொம்ப பிடிக்கும், சில பேரை பார்த்தா ஏன்னே தெரியாது, நல்லவங்க கூட அவங்க இருக்கலாம், பிடிக்காது அப்படின்னீங்க. நிச்சயமா நிஜத்தில் அதை சொல்ல மாட்டீங்க இங்க யாரை பிடிக்காதுங்கிறத. ஆனால் இந்த படத்துல உங்களுக்கு யாரை பிடிக்கல கேரக்டரா? இந்த படத்துல உங்க கூட நடிச்ச கேரக்டர்ல கேரக்டரா யாரை பிடிக்கல?
எதுக்கு இது? அதான் சார், இப்போ நான் ஒரு கவிதை சொன்னதா சொன்னேன் சார், ரூமி அவர்களுடைய கவிதை சொன்ன மாதிரி. அதாவது suppose if there is no villain, ஹீரோவுக்கு ஹீரோ யாருன்னு தெரியாது சார். அதனால் வந்து அவரை பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது? நான் அவினாஷியோ நம்ம ரொமான்டிக் வில்லனையோ எப்படி பிடிக்கலன்னு எப்படி சொல்கிறது? அதனால் வந்து அவர்கள் இருக்கிறது தான் கதையை நகர்த்திட்டு போகுது. நம்ம வாழ்க்கையில் அதான் சார், பிரச்சனைகள் தானே சார் வாழ்க்கை நகர்த்துது. அதுக்கு ஸோ அதனால் பிடிக்கலன்னு அப்படி யாரும் இல்லை சார்.
அது மாதிரி உங்க ரெண்டு பேருக்கும் டைரக்டருக்கும் உங்களுக்குமான கேள்வி இது சார். இந்த ஏசுங்கிறது சீட்டாட்டத்துல ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கார்டும் இதுதான், நான் ஒண்ணுமே இல்லாத கார்டும் இதுதான். படத்துல அந்த மாதிரி கேரக்டரா நீங்க எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார், ஒன்றுமே இல்லை அந்த ஒரு ஆள் முக்கியமான ஆளாக மாறுறான் சார்.
டைரக்டர் சார், இந்த படம்
சார் கேட்கல சார், ஒரு நிமிஷம் சார்.
டைரக்டர் சார் உங்க பதிலும் அதான்.
ஆமாம் சார், அவர் பதிலாக தான் சார். ஏன்னா அவர் கதாபாத்திரம் அவர் எழுந்து தான் நான் நடிச்சிருக்கேன். அதனால் வந்து இல்லை சார்.
சார், இந்த படத்தினுடைய கதைக்கெல்லாம் வந்து மலேசியாவில் நடக்குது. மலேசியாவில் எடுக்கணும்னு எடுத்திருக்கீங்களா, இல்லை கதையை எங்கே தான் எங்குதான்?
இல்லை சார், இது வந்து ஒரு ஃபாரின் கண்ட்ரியில் நடக்கணும் அப்படின்னு விஷயம். இப்போ மலேசியாவில் ஏன் நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மலேசியாவில் தான் நம்ம தமிழர்கள் இருக்காங்க. ஸோ ரிலேட் பண்ணுற மாதிரி இருக்கிறோம்னா, இப்போ நம்ம இப்போ தாய்லாந்தில் போனோம்னா அங்கே தமிழ் மக்கள் வாழ்கிற மக்கள் கிடையாது, ரொம்ப இதுவாக கிடையாது, அங்கேயே இருக்கிற மக்கள். ஸோ நம்ம தமிழாளுங்க வாழ்கிற ஊர் நாடுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா இல்லைன்னா சிங்கப்பூர். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஊரில் இந்த கதை நடக்கணும் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணோம். அதனால மலேசியா பெட்டராக இருந்ததுன்னு அதை பண்ணோம் சார்.
ஹீரோ ஏன் சார் இதனுடைய அடையாளத்தெல்லாம் அழைச்சிட்டு அங்கே போறாரு, அழைச்சிட்டு போறாரு?
அடையாளத்தை அழிச்சிட்டு போறாரா? அதான் சார் இந்த படத்துல சொல்றோம். எதுக்கு அடையாளத்தை அழிச்சிட்டு போல சார்.
பப்ளு
இந்த பழைய அடையாளம் வேணா, நம்ம வந்து அடையாளத்தை அழிக்கல, நம்ம வேற அடையாளத்துல இருக்கலான்ட்டு இந்த ஊருக்கு வர்றாரு சார் அவர்.
அந்த.
நன்றி நன்றி
சார், இது லக்கி பாஸ்கர் மாதிரி இருக்குமா சார்? பார்த்தா போஸ்ட்லாம் அப்படிதான் இருக்கு. ஸோ அந்த அதோட பேஸ்டாக வருமா? ஆ, ஓகேண்ணா, ஓகே.
சேது, வாழ்த்துக்கள். ரொம்ப நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
சார், நன்றி நன்றி சார், நன்றி சார்.
அண்ட் உங்களுடைய ஃபிட்னஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அவர் வந்து சொல்லும் போதும் சொன்னாரு, ரொம்ப டிசிப்ளின்டா வந்து ஒர்க் அவுட் பண்ணீங்கன்னு.
Thank you sir.
டிப்ஸ் ஷேர் பண்ணுவீங்களா ப்ளீஸ்? வெயிட் லாஸுக்கு, ஃபிட்னஸுக்கு என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கறத பத்தி கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்களேன்.
சார் சார் ஆக்சுவலாக ஒர்க் அவுட் பண்ணேன் சார், ஒர்க் அவுட் பண்ணேன் சார். அப்புறம் ஆமாம் ஜிம் போனேன். ஆமாம் சார். யார் மேலே சார் சத்தியம் பண்ணணும்?
இல்ல இல்ல, டயட்டை பத்தி சொல்லுங்க.
இல்லை சார், நான்
நிறைய வெயிட் லாஸ் இருக்கு, அது பார்த்த உடனே தெரிஞ்சிருச்சு.
சார் ஆமாம் சார். ஆனாலுமே எப்படின்னா சில சாப்பாடு எனக்கு ஒத்துக்கல. அதனால் வந்து அது வேணாம்னு சொல்லி தவிர்க்க முயற்சி பண்ணுவேன். ஒரு 70% ஜெயிச்சிருவேன் முயற்சியில், 30% தோற்று போகும்போது சாப்பிட்ருவான் சார். இவ்வளோ தான் சார், வேறு ஒன்றும் இல்லை சார்.
என்ன டைம் பீரியட் ஆச்சு உங்களுக்கு இந்த வெயிட் லூஸ் பண்றதுக்கு? எத்தனை கிலோஸ் லூஸ் பண்ணிருக்கீங்க சேது?
ஏன்னா அதை செக் பண்ண மாட்டேன் சார். ஏன்னா செக் பண்ண டிப்ரெஸ் பண்ணும் சார். அதனால் அது சார், ஏன்னா பார்க்கறதுக்கு நமக்கு கேரி பண்ண முடியுதான்னு பார்க்கறத விட சரி சார். மற்றபடி நடுவில் திரும்பி இன்க்ரீஸ் ஆச்சு, குறைஞ்சது தெரியல, ஸ்டேபிளாலாம் எனக்கு இருந்ததில்லை. இப்போதான் வந்து சில விஷயம் ஏதோ புரியுது. அதாவது என்னன்னா நம்மளா தெரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று இருக்கு, பட் சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு இருக்கு. ஸோ சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயங்களை பண்றேன், அவ்வளோதான். அதாவது சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னா முதல்ல வந்து இதெல்லாம் தவிர்க்கலாம் பண்ணலாம் அப்படின்றது. அப்படி இல்லை, ஒரு ஒரு உடம்பும் ஒரு ஒரு தனி உடம்பு தான். அதனால அதுக்கு என்ன தேவையோ அதை தான் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன் சார். ஸோ வேறு ஒன்றும் இல்லை சார்.
டேரக்டர் சார், சேதுபதி சார் வந்து உங்களை பற்றி நீங்கள் செஞ்ச உதவிகளை மறக்காமல் ரொம்ப நினைவு கூர்ந்தாங்க. ஆனால் அந்த கான்செப்டில் எதுக்கு நீங்கள் வந்து சேதுபதி அந்த அளவுக்கு பற்றி அறிமுகப்படுத்தின விஷயங்களை ஏன் செஞ்சீங்க? அவங்க மேலே ஏன்னா அப்படி ஒரு ஈர்ப்பு ஏன் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு?
அந்த ஆடிஷனில் பார்த்ததா சார்? அது வந்து எந்த ஒன்றும் இல்லை சார். அப்போ வந்து நான் வந்து கோ டைரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் சார். அவர் சொன்ன மாதிரி அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு. அப்போ ஆடிஷன் பண்ணையில் சார், அவர் ஆடிஷன் பண்ணையில் பியூர் டேலண்ட் மட்டும்தான் சார். அப்போது எந்த கால்குலேஷனுமே கிடையாது சார். அப்போ பார்க்கையில் இவர் வந்து இவரை காஸ்ட் பண்ணால் நமக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்குமா, இப்போ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பார்த்த உடனே ரொம்ப பியூரான ஒரு டேலண்ட். எப்படின்னா எந்த அளவுக்குன்னா அவங்க வர்றாங்க, வர்றாரு, வந்த உடனே இந்த மாதிரி நாங்கள் ரொம்ப அவசரமாக ஒரு இடத்துக்கு கிளம்பிட்டு இருந்தோம். அப்போ டைரக்டர் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவசரமாக போனோம். அப்போ வந்து அவர் வந்த உடனே சொன்னார், இந்த மாதிரி போய் இந்த கேரக்டர் அப்படின்னோடனே சரி நீங்களே எழுதி நடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம். அவரே எழுதினார் உட்காந்து. எழுதிட்டு அப்போ எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, வேகமாக கீழே ஓடி போய் ஓடினார். ஓடி போய் ஒரு அந்த 2 ரூபா ஜெல்லு கிடைக்கும் அப்போது, 12 ரூபா 12 ரூபா ஜெல்லு இருக்கும் அது. அந்த 12 ரூபா ஜெல்லு வாங்கிட்டு வந்து, எனக்கு தெரில விலை தெரில அப்போ, வாங்கிட்டு வந்து பாத்ரூம்ல இருந்து அந்த இதில் போயிட்டு ஒரு இதில் ஃபுல்லாக ஜெல்லெல்லாம் தடவி ஃபுல்லாக வலிச்சு சீவி அந்த கேரக்டரை வந்து நான் யதார்த்தமாக அப்படியே உள்ளே போய் பார்க்குறேன். அப்போ வந்து நடிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு கண்ணாடியில் அந்த ஜெல்லெல்லாம் போட்டு. பயங்கர ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு அது. அந்த ஆர்வம் அது தெரில, அது ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதை தாண்டி அந்த நடித்த விதம் வந்து அதை ஜஸ்டிஃபை பண்ணிச்சு. எல்லாரும் எஃபர்ட் போடுறாங்க, ஆனால் அந்த எஃபர்ட் ஃபுல்ஃபில் ஆகுமான்னு தெரியாது. ஸோ அந்த டேலண்ட் தான் நம்மளை இம்ப்ரெஸ் பண்ணுது. ஸோ ஒவ்வொரு தடவையும் வந்து நான் செட்டில் நீங்கள் நடிக்கையிலன்னு நினைக்கிறேன், அப்போ நடிக்கையில் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஆர்டிஸ்ட்டு எந்த இது யாரும் வந்து பண்ண தேவையில்லை. அப்போ யூனிட்ல எல்லாரும் வந்துட்டு கை தட்டுறாங்க அந்த இடத்துல ஒரு சீன் நடிக்கையில். அப்போது அந்த டேலண்ட் தான் சார், வேற ஒன்றுமே காரணம் கிடையாது. அந்த டேலண்ட்டுக்கான மரியாதை தான், வேற ஒன்றுமே இல்லை சார்.
Just Vijay Sethupathi.
சொல்லுங்க sir.
Yeah. Love the trailer and it looks fantastic. I can't wait to watch the film. You've done a great job. Just wanted to check something besides the film. Did you guys explore Malaysia and how was it? And also, what are your other travel destinations? Do you get time with your busy schedule? Do you go to some countries when you take out time for your vacations? Mr. Vijay, yes.
Malaysia ரொம்ப அழகான நாடுங்க, ரொம்ப அழகான நாடு. நாங்கள் ஈப்போன்னு ஒரு இடத்துல போய் இறங்கினோம். அந்த இது ரிட்டையர்மெண்ட் சிட்டி மாதிரி இருந்தது. ரொம்ப அமைதியாக இருந்தது. மொதல் ஒரு நாள் இருந்து என்னடா ஊரே இவ்வளோ அமைதியாக இருக்கு, இந்த ஹெட் மாஸ்டர் கிளாஸ்க்குள்ள வந்தா இருக்கும் அந்த மாதிரி அமைதியாக இருந்தது ஊரே. ஆனால் போக போக ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு. அதுவும் அந்த ஊர் ஈப்போ சரி, தாய்ப்பிங் சார், தைப்பிங் போனோம் நாங்கள். அந்த ஊரும் சரி, ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ ஆமாம், கொலாசு பார்த்தாவா, ஓகே, அந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மக்கள்லாம் ரொம்ப அன்பாக இருந்தாங்க, ரொம்ப அன்பாக இருந்தாங்க. அப்புறம் நம்ம மனிதர்களை நம்ம மொழி பேசுவோம், நம்முடைய மக்களை நிறைய பேர் பார்க்கும்போது இன்னும் வந்து ஒரு வெளிநாட்டில் இருக்க ஒரு ஃபீலே இருக்காது ஆல்மோஸ்ட். அது அவ்வளோ பிடிச்சிருந்தது. அப்புறம் சைனீஸ் ஒரு மார்க்கெட்லாம் போனோம். நாங்கள் நிறைய ரோட்லலாம் ஷூட் பண்ணியிருக்கோம். யாரும் எதுவும் எந்த போஸ்டும் பண்ணதில்லை, யாரும் தொந்தரவு நினைச்சதில்லை. இந்த கோலச பத்தா அப்படிங்கிற இதுல இருந்து அவங்க அது ஒரு சின்ன மீன் கிராமம் மாதிரி, மீனவர்களுடைய கிராமம் மாதிரி. அங்கே சைனீஸ் அவ்வளோ பேர் இருக்கிறாங்க. ஆனால் வெரி கோஆப்ரேட்டிவ், ரொம்ப அன்பான மக்களாக இருந்தாங்க. இந்த படத்துக்கு நாங்கள் அப்புறம் கேஎல்ல கொஞ்சம் ஷூட் பண்ணோம். பட் ஆனால் எனக்கு இந்த ஈப்போலையும் தைப்பேங்லையும் ஷூட் பண்ணது ரொம்ப பிடிச்சது. கேஎல் பிடிச்சிருந்தது, பட் இது ரெண்டும் ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. மற்றபடி நான் ஜென்ரலாக அவ்வளோவா ட்ராவல் பண்ணக்கூடிய ஆள் இல்லை. ஏன்னா ஷூட்டிங் போகிறது அது ஒரு தனி அனுபவம். இப்போ நீங்கள் வேற எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா கூட அங்கே போயிட்டு ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருந்துட்டு நீங்கள் வந்துடுவீங்க. நாங்கள் அப்படி இல்லை, ஒரு இடத்துக்கு போகிறோம். இப்போ நான் வாகமனில் ஷூட் பண்ணுறேன், உள்ள ஒரு ஃபாரஸ்ட்குள்ள ஷூட்டு வெப் சீரிஸ்க்கு நாங்கள் க்ரூ மெம்பரோட எல்லாரோடையும் போய் இங்கே உட்காந்து ஒரு 4 டேஸ் இருக்கிற ஒரு இடத்துல ஒரு 4 நாள் இருந்து தங்கி அந்த இடத்த அனுபவிக்கிற சுகம் இருக்கு இல்லையா, அது எங்களுக்கு ரொம்ப நிறையாவே கிடைக்குது. நான் ஒரு ஒரு லொக்கேஷன் போகும்போதும் அதை விட்டுட்டு வரும்போது அது எந்த ஊரோ எந்த மொழி பேசுறதோ இல்லை எந்த நாடோ எதுவாக வேணா இருக்கட்டும், ஆனால் அந்த இடத்துல கொஞ்ச நாள் இருந்துட்டு போகும்போது எனக்கு அது மிஸ் பண்ணுற ஃபீல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ எங்களுக்கு ஜென்ரலாக ட்ராவல் பண்ணுறவங்க கூட ஷூட்டிங் போகிற எங்களுக்கு வந்து அந்த அனுபவம் ரொம்பவே நல்லா இருக்கும்னு நான் நம்புறேன்.
Sir music director sir, mike வர
இல்லை சார், டூரிஸ்ட் ஸ்பாட் எங்கேயுமே ஷூட்டிங் பண்ணல சார்.
மைக் வாங்கப்பா.
டூரிஸ்ட் அட்ராக்ஷன் ஸ்பாட் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துக்குமே போகல. அங்கே லைஃபாக என்ன இருக்கோ, market, roads, Chinese places, India, little India, இந்த மாதிரியான. அப்புறம் முருகன் கோயிலும் ட்வின் டவரும் கண்டிப்பாக காட்டியே ஆகணும் சார். இல்லைன்னா மலேசியான்னு நம்ப மாட்டாங்க. ஸோ அதனால அது ரெண்டு மட்டும் டூரிஸ்ட் அட்ராக்டிவ் பிளேஸ் மாதிரி இருக்கும். மற்றபடி அது வந்து எல்லா பிளேசஸுமே வந்து நார்மலாக அங்கே வாழ்கிற மக்கள் போகிற வர பிளேசஸ் தான் சார் ஷூட் பண்ணோம்.
டைரக்டர் சார் கேட்டேன், லக்கி பாஸ்கர் மாதிரியே தீம்லாம் இருக்கு. ஸோ அதை பேஸ்டா எதுவும் ஸ்டோரி இருக்குமா?
இல்லை சார், லக்கி பாஸ்கருக்கு இதுக்கு எந்த சம்மந்தமே கிடையாது சார். லக்கி பாஸ்கர் வந்து சரி, ஒரு கான் அந்த மாதிரியான ஒரு ஆஸ்பெக்ட்ல பார்த்தீங்கன்னா அதில் ஒரு மாதிரி க்ளோஸ்லி ரிலேட்டடாக இருக்கும் சார். பட் தீமா பார்த்தீங்கன்னா அதுக்கு இருக்கும் இந்த ஒன்றும் சம்மந்தம் இல்லை சார் லக்கி பாஸ்கர்.
ஹீரோயின் மேம் கிட்ட கேட்கணும். அதான் நீங்க வரப்ப தமிழே தெரியாதுன்னு வந்து டைரக்டர் சார் சொன்னாரு. நீங்க ஆனா அவ்வளவு அழகா தமிழ் பேசுனீங்க. படத்துல வந்து தான் தமிழ் லேர்ன் பண்ணிக்கிட்டீங்களா, இல்ல முன்னாடியே தமிழ் தெரியுமா?
இல்லை, படத்தை ஷூட் பண்ணும்போது I think I got a little more practice. நீங்கள் பாருங்க, இப்போ 30% தமிழ் தான், everything else is Tanglish. But like I was saying, shoot டைமிங்ல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஏடிஸ் எல்லாரும் உட்காந்துட்டு, everyone has 100 different things to do, but everyone from Vijay sir, Aru sir, everyone sat with me. கொஞ்சம் சில சமயம் ஒரு நியூ லாங்குவேஜ்ல we don't know where to put the pauses, emphasis எங்க வரணும் தெரியாது. ஸோ அந்த சின்ன சின்ன விஷயத்துல எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ I got 30% because of Ace. Hopefully going forward <laughs> maybe 50-60% one day.
இல்ல, ஃபர்ஸ்ட் படம் விஜய் அண்ணாவோட எப்படி ஃபீல் பண்ணீங்க, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க. அப்புறம் வந்துட்டு தமிழ்ல வந்து அடுத்து உங்களுக்கு லைனப்ல எவ்வளவு படம் இருக்கு? ஏன்னா நீங்க நிறைய பேர் சொன்னாங்க நிறைய படம் உங்களுக்கு வரிசையா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அதை பர்டிகுலரா கேட்கணும்.
So, உங்க முதல் question, working with Vijay sir was amazing. I have always admired his work and the ஒரு ஆடியன்ஸ் மெம்பரான what we see, obviously that I have always had great admiration for. But in the shooting process, I got to see a little bit of how sir approaches a character, how he uses improvisations. ஒரு லைன்ல எப்படி சொல்லணும், எப்படி அது பிரேக்கப் பண்ணிட்டா அது மீனிங் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடும், how you can get all those smaller nuances. So as an artist it was like ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி. ரொம்ப நல்லா இருந்தது. I learnt a lot. இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில my next film is Madrasi.
Vijay sir, இந்த படத்துக்காக நீங்க என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க? கார்ட்ஸ் ஏதாவது ரியல் லைஃப்ல விளையாடுவீங்களா? சொல்லுங்க.
ரம்மி விளையாடுவேன், ரம்மி விளையாடுவேன். மற்றபடி அங்கே இருக்க கார்ட்ஸ் எனக்கு அது விளையாட தெரியாது, எனக்கு தெரியாது.
என்ன ஹோம்ஒர்க் பண்ணீங்க?
தெரியல, ரம்மி டெய்லி விளையாட practice.
Music director sir, music director sir, இங்கே.
யார் நாகராஜா? இந்த மாதிரி நான் கேள்வி ஒன்னா மட்டும் தான் கேட்க முடியும். இல்ல, அது ஆக்சுவலா அந்த சீன்ல அது வச்சோன்னே என்ன மாதிரி இருக்குன்னு கேட்டோன்னே அது யோகி பாபு சார் கொடுத்த கமெண்ட். அவரையும் சொன்னார், சிவாவையும் சொன்னார், இன்னொரு ஹீரோயும் சேர்த்து சொன்னாரு. அது படத்துல இருக்குன்னு இருக்கா அப்படி சொன்னார். இல்லை இவரை மாதிரி இருக்கு, அவர் மாதிரி இருக்குன்னு சொன்னாப்புல. சார் 3 பேர் சொன்னாரா? 3 பேர் சொன்னார். அவரோட டைமிங் தான் அது, வேற ஒன்றும் இல்லை. ஓகே தானா? வேற ஏதாவது கேள்வி இருக்கா
Sir, music director sir.
வேற எதிர்பார்க்குறாரு அவரு? சரி, ஒரு நிமிஷம் இருங்களேன் ஐயா, நாகராஜ் கேள்வி கேட்டார். அப்புறம் யோசிச்சுட்டு வரியா? ஓகே.
அதையே ஹீரோயினுக்கு மாத்தலாமே, ஹீரோயினுக்கு மாத்தலாம் அந்த கேள்வி.
என்ன சார் கேள்வி இங்க ஒரு கேள்வி வந்துருச்சு சார். சார் ரொம்ப மைக் வச்சிட்டு இருக்கா sir.
Sir, music director sir, ஒரு படத்துல வந்து பாட்டுகள் எடுக்கும் போதும் ரீரெக்கார்டிங் அவங்களே தான் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ இளையராஜாலாம் பிஸியாக இருக்கும்போது தீபாவளியிலலாம் 5 படம் 6 படம் இருக்கும்போது அவர் தான் பண்ணுவாங்க. நீங்கள் ஏன் ஆர்ஆருக்கு மட்டும் வெளியில்?
இல்லை சார், இன்னைக்கு ஃபார்மட் மாறிடுச்சு. ஸோ டிஜிட்டலாக இருக்கும். ஸோ இப்போ கிளாஷ் ஒர்க் வரப்போ நம்மளோட டேட்ஸ் எல்லாமே சரியாக ரிலீஸ் ஆகணும்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணணும். ஸோ என்னோட இதுவை வந்து அதை நம்ம சேர்ந்து ஒர்க் பண்ணி அதை முடிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு அர்ஜென்சியான டைமில் வந்து ஏதோ ஒன்று பண்ணணுமே அந்த மாதிரி உடன்பாடு எனக்கு பர்சனலாக கிடையாது. ஸோ அவங்களும் வந்து நல்லா ஃபுல் இன்வால்வ்மெண்ட்டோட தான் ஒர்க் பண்ணாங்க. ஸோ அதனால தான் இது பேக்ரவுண்ட் ஸ்கோர். எனக்கும் இன்னொரு ப்ராஜெக்ட் கமிட் இருந்துச்சு. ஸோ அவர் அந்த டைம் லைன் வந்து செட் ஆகலை, வேறு எதுவும் இல்லை.
விஜய் ப்ரோ.
ஆ ப்ரோ,
இல்லை, பீட்சா படத்துக்கு அப்புறம் வரிசையாக 3 4 5 6 7 படமெல்லாம் வருஷத்துக்கு பண்ணியிருக்கீங்க. போன வருஷம் 3 படம், இந்த வருஷம் இப்போ தான் அக்கௌண்ட்டே ஆரம்பிக்குது. இப்படி இருந்தால் எப்படி வருஷத்துக்கு 3 படமாவது பண்ண வேணாமா?
அதான் ப்ரோ, என்ன ப்ரோ பண்ணா ஏன் பண்றேன்னு கேக்குறீங்க ப்ரோ?
கண்டிப்பாக கேட்க மாட்டோம், கண்டிப்பாக கேட்க மாட்டோம்,
பண்ணா ஏன் பண்ணேன்னு கேக்குறீங்க ப்ரோ? நான் என்ன பண்ணிட்டேன் ப்ரோ சொல்லுங்க ப்ரோ.
கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஏன் கூடுதலாக படம் பண்ணுங்கன்னு தான் கேட்பேன்.
ப்ரோ இதுக்கு முன்னாடி யோசிச்சு பாருங்க ப்ரோ, லிஸ்ட்லாம் எழுதி போட்டு நீங்க தான் எல்லாரும் சாட்சி இல்லை, எல்லாரும் சாட்சி.
ஆ.
அதனால வந்து அந்த பண்ணதுக்கு நான் காரணம் இல்லை, பண்ணாம போறதுக்கு நான் காரணம் இல்லை. ஏன்னா சில சமயம் சில படங்களை பண்ணியிருப்போம். இப்போ முன்னாடி சொன்ன பதில் தான் அது. ஏன்னா அந்த படங்கள் ரிலீஸ் வந்து நம்ம இப்போ இன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இதை நானா ஃபிக்ஸ் பண்றேன் இல்லை, என் ப்ரொடக்ஷன் வந்து தான் ஃபிக்ஸ் பண்ணுறேன். ஸோ சில படங்களை வந்து அவங்க நல்ல நாள் பார்க்கறது இல்லை, தள்ளி போடுறது வந்து அவங்களோட சாய்ஸ். அது அப்படி தேங்கி வரும்போது அது மொத்தமாக தெரிஞ்சிருக்கும், அப்படி தானே ஒழிய மற்றபடி நான் வழக்கமாக என்னோட வேலைகளை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். ரிலீஸ் வந்து ப்ரொடக்ஷன்ஸ் பிளான் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. Okay bro.
Vijay Sethupathi sir, நீங்க இந்த வர்ணம் படத்தை பத்தி பேசுனீங்க, அவர் ஹெல்ப் பண்ணாருன்னு. அது வந்து எப்பவுமோ வந்த படம். நடுவுல கொஞ்சம் பக்கத்தை கவனம் சொன்னீங்க, நன்றிகளை பத்தி சொன்னீங்க. அதே மாதிரி நீங்க நிறைய பேருக்கு, தயாரிப்பாளருக்கு, நடிகர்களுக்கு, கேமராமேனுக்கு எல்லாம் நிறைய வாய்ப்பு கொடுத்துப்பீங்க. அவங்களாம் நன்றியோடு இருப்பாங்களா? அவங்க அப்படி இல்லாம இருக்கும்போது உங்க மனநிலை எப்படி இருக்கும்?
ரொம்ப நாள் முன்னாடி ஒரு இன்டர்வியூ எனக்கு கேள்வி கேட்டாங்க, மற்றவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கும்போது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கேட்டாங்க. சரியா தெரிஞ்சால் நல்லா யூஸ் பண்ண முடியும் என்ன அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதே போல தான் இது. மற்றபடி சார், இப்போ யாருக்காவது எதையாவது இப்போ இவர் எனக்கு ஒரு உதவி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன், இவன் நாளைக்கு வந்துடுவான், இவன் வச்சு படம் பண்ண நினச்சி பண்ணுறது அந்த அந்த நேரத்தில் தன்னுடைய தொழிலுக்கு சரின்னு எதையோ அதை அவர் செஞ்சார் ஒழிய இந்த இவனுக்கு வாய்ப்பு தரணுங்கிறதுக்கு அவர் அது பண்ணல. ஆனால் அந்த பலனை அடைஞ்சவன் நான், என்கிட்ட நன்றி விசுவாசம் இருக்கு, நான் அதை திருப்பி செலுத்துவதற்கு காலம் எனக்கு ஒரு சந்தர்ப்பம் வழங்குது. அதுவும் நான் சும்மா ஓகே எது வேணா பண்ணலாம் ஆறுமுகத்துடன் பண்ணல, என் தொழிலுக்கு சரின்னு படுற இந்த கதை நல்லா இருக்கு, இது சரியா பண்ணுவான்னு நினைச்சு. ஸோ அந்த காலம் அந்த அந்த தொழிலுக்கான நியாயங்கிற தராசுல வச்சுதான் அது ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பரிமாறிக்கிட்டு ஒழிய இது கிடையாது. ஸோ பட் ஆனால் எனக்கு அன்னைக்கு தேதிக்கு அந்த வேலை எவ்வளவு பெரிய வேலை செஞ்சதுன்னு இருக்குல்ல இவர் செஞ்ச. ஏன்னா அது வந்து எப்படின்னா யாருடைய பார்வையாவது நம்ம மேல விழுந்துராதா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடயே அது தெரிகிற ஒரு காலகட்டம் தான். ஓகே, அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தில் காலம் சரியாக கணிஞ்சு வரும்போது ஒருத்தர் வந்து உங்களுக்கு வந்து ஓகே நீங்கள் இங்கே இருந்தீங்க, ஓகே இதுக்கப்புறம் இந்த சீட்டுக்கு நான் வந்து போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த நிகழ்வு என் வாழ்க்கையில் இவருக்கு சாதாரணமாக இருக்கலாம். நம்மளும் இப்போ நீங்களோ நானோ இங்கே இருக்க எல்லாருமே வந்து சாதாரண ஒரு ஆளும்போது நம்ம யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு சின்னதாக ஒரு வேலை செஞ்சிருப்போம். அது அவர்கள் வாழ்க்கையில் என்ன பண்ணுது, மெய்யழகன் படத்தோட கதையை போல தான். அரவிந்த் சாமி சாரோட ஃபேமிலி ஒரு சைக்கிளை கொடுத்துட்டு போனதுல ஒரு குடும்பம் வந்து எவ்வளவு பெருசா அடுத்த கட்டத்துக்கு நான் வந்து போச்சுங்கிறது இல்லையா. அவங்க கொடுக்கும்போது இந்த வச்சு சைக்கிளை வச்சு வாழ்க்கையில முன்னேறுப்பா அப்படின்னு கொடுக்கல. பட் அந்த சைக்கிளை வச்சுட்டு அந்த குடும்பம் எப்படி முன்னேறினாங்கிறது அவங்களுடைய தனிப்பட்ட உழைப்பு தான் காரணம். அதே போலதான் பெறுகிற உதவியோ இல்லை இந்த மாதிரி செயல்னால கிடைக்கிறத வச்சு நம்ம எப்படி வரோங்கிறது தான் இருக்கு. பட் இருந்தாலும் ஸ்டில் எனக்கு இன்னும் அது இருக்குது, அது உள்ளே இருக்குது, அது இன்னமும் என்னை வந்து அதான் சொன்னாங்க உயிர் போட இருக்க வைக்கிறது. ஸோ அதுக்கு என்றைக்குமே நன்றி கடன் பட்டிருக்குன்னு சொல்லுவேன். என்ன வேணா நடக்கலாம், எனக்கு அவருக்கு சண்டைகள் வரலாம், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், அது வேறொரு சம்பவத்தினால் நிகழ்வது. நான் துபாயில் வேலை போது என்னோட பாஸ் வந்து சொன்னார், உனக்கும் இன்னொருத்தருக்கும் சண்டை வருதுன்னா அது ரெண்டு உடம்புக்கான சண்டை இல்லை, ஒரு ஒரு விஷயத்தை பற்றின சண்டை ஒழிய அது தனி மனுஷனுக்கானது இல்லை அப்படின்னு சொல்லுவோம். அது எனக்கு ரொம்ப முக்கியமான பாடமாக நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், சண்டை என்ன வரலாம். பட் ஆனால் அவரால் நான் பெற்ற பலன், என் வாழ்க்கையில் நடந்த மாற்றங்கள் வந்து யாரும் மாற்ற முடியாது. ஒருவேளை இதெல்லாம் கடவுள் தான் பிளான் பண்ணி செய்கிறாருன்னா அந்த கடவுள் எனக்கு பிளான் பண்ணி அனுப்பின ஒரு ஆளாக அவரை பார்க்குறேன். ஓகே, இந்த வேலையை இவர் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி தான் பார்க்குறேன் சார்.
இந்த உங்க பாட்டு உருகுது உருகுது பாட்டு ஒரு 75 லட்சத்தை தாண்டி போயிட்டு இருக்குது. அந்த மியூசிக் டைரக்டர்ல பக்கத்துல உட்காந்து நீங்க வேலை, அவர் பிரமாதமான மியூசிக் டைரக்டர், அது விஜய் சேதுபதி சாரே சொன்னாரு. ஆனால் நீங்க உட்காந்து வேலை வாங்கினதுனால தான் அப்படியா படத்துலயும் வேற பாட்டு அதிகம் இல்லைன்னு சொன்னீங்க. அது ஒரு கேள்வி. அடுத்தது, ஒரு படத்துல வில்லன் நல்லா இருந்தாதான் ஹீரோ டெப்தா காமிக்க முடியும் அப்படின்னு. அதனாலதான் அவினாஷும் பப்ளுவும் தேடி பிடிச்சி போட்டிருக்கீங்களா? அது ஒரு கேள்வி. இது எல்லாத்துக்கும் மேல 10 அசிஸ்டண்ட்டை மேடையில் நிறுத்துனீங்க. இப்பெல்லாம் 4 அசிஸ்டன்ட் வச்சிருந்தாலே 2 லேடி அசிஸ்டன்ட் வச்சுக்கிறாங்க நம்ம டைரக்டருங்க. நீங்க ஏன் பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலையா? திரும்பி நீங்க தான் ப்ரொடியூசரும் கூட. 3 கேள்விக்கும் பதில் சொல்லுங்க. நன்றி.
சார் மியூசிக் டைரக்டர் வந்து இந்த பாட்டு வந்து ஒரு 4 எத்தனை பாட்டு போட்டோம் இதுக்கு?
தனி ப்ரெஸ் மீட்டே வச்சுட்டோம்.
நிறைய பாட்டு போட்டோம் சார். இது எப்படின்னா இந்த பாட்டு உருகுது உருகுது பாட்டு வந்து ஃபர்ஸ்ட் போடவே இல்லை சார். ஒரு பாட்டு போட்டு எடுத்துட்டு போய் மலேசியாவில் வந்து அந்த பாட்டுக்கு ஷூட் பண்ணோம் சார். அந்த மாண்டாஜ் சாங் தான் ஃபுல்லாக. அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருக்கையில இன்னொரு பாட்டு கையில் இருந்தது சார். அப்போ அவங்க டான்ஸ் கொரியோகிராஃபர் வந்து லீலாவதின்னு அவங்க வந்திருந்தாங்க. அவங்களுக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும் நமக்கு எந்த பாட்டு போட்டோன்னு. அதுக்கப்புறம் அந்த மாண்டாஜை எடுத்துட்டு வந்து இங்கே போட்டு காட்டி அதுக்கப்புறம் கம்போஸ் பண்ணி அதை இது எழுதின சாங் தான் சார் உருகுது உருகுது. ஸோ அது அவர் பண்ணது தான். ஆனால் நான் கொஞ்சம் ஸோ இந்த மாதிரி தான் அதோட ப்ராசஸ். ஸோ அது ஒன்று. ரெண்டாவது என்ன சார் சொன்னீங்க? அப்புறம்
லேடி அசிஸ்டன்ட், லேடி அசிஸ்டன்ட்
இல்லை சார், யாரும் இல்லை சார், ஓடிட்டாங்க. போ, நான் கொஞ்சம் டார்ச்சர் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பசங்கெல்லாம் கொஞ்சம் தாங்குறாங்க சார்.
ஓடிட்டாங்க.
அது அவங்க ஒரு 2-3 பேர் இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப வேலை, நான் ரொம்ப வேலை வாங்குறேன், ரொம்ப இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க சார்.
வேலைகள் தானே.
படம் தான் வேற என்ன சார்? ம்
ஏய் லேடி இல்லைன்னு.
வில்லன்.
ஸ்டண்ட் பத்தி எதுவுமே சொல்லலையே. ஸ்டண்ட் மாஸ்டர் பத்தி எதுவுமே யாருமே பேசலையே. ஏன் ஸ்டண்ட் இருக்குல்ல படத்துல, யாருமே எதுவுமே சொல்லவே இல்லையே.
ஆமாம் ஆமாம், அதான் தப்பு தான்.
கோவம் இல்ல, சொல்லலையே.
இதில் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு மாஸ்டர் வந்து மலேசியா டீம் வந்து ரிக்கி மாஸ்டர்னு சொல்லிட்டு அவங்க வந்து மலேசியன் டீம். இன்னொரு மாஸ்டர் வந்து ஜேம்ஸ்ன்னு சொல்லி அவங்க ஒரு சைனீஸ் ஸ்டண்ட் மாஸ்டர். இன்னொன்று வந்து தினேஷ் சுப்ராயன், அவர் தான் ஃபைனல் கிளைமேக்ஸ் ஃபைட் பண்ணார். நான் உண்மையிலேயே சொல்லியிருந்துக்கணும், ரொம்ப my bad, என்னோட தப்பு தான். ஏன்னா அந்த ஃபைட் வந்து தினேஷ் பண்ண ஃபைட் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடினரி கொரியோகிராஃபி. இன்னொன்று வந்து டான் நம்ம டான் அசோக் மாஸ்டர் ஒரு ஃபைட் பண்ணார். ஸோ அதான் தப்பு தான்.
ஏன்னா ரெண்டு பேர் இருக்காங்க.
நான்
அவினாஷ் சார் இருக்கும்போது ஃபைட் பத்தி, பப்ளு சார் இருக்காரு, ஃபைட் பத்தி சொல்லவே இல்லையே நீங்க.
இப்ப சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன் ma'am. Thank you, thank you so much.
Thank you.
And மீண்டும் பிரஸ் அண்ட் மீடியா நண்பர்கள்.
எல்லா இடத்துலையும் தான் சார், எல்லா இடத்துலையும் சார். இல்லை சார், நான் அங்கேயும் இல்லைன்னு சொன்னேன், எங்கேயுமே இல்லை சார். இல்லை சார், ஓகே, எங்கேயுமே இல்லை சார். எப்பயுமே பொதுமக்கள் வந்து சார் அவங்களுக்கு மூளை தேவையில்லை சார். வந்து நம்மளோட போட்டோ எடுத்து நம்மளை சந்திக்கணும். நம்மளை சந்திக்க வர்றது பேரன்பு தான் சார். அதை ரிசீவ் பண்ணுறதுல ஒன்றும் இல்லை சார். அதனால எப்பயுமே அது சந்தோஷம் தான் சார். ஏன்னா இல்லை சார், மலேசியாலேன்னு சொன்னால் மலேசியா படத்துக்கு பண்ண படத்தை பற்றி பேசிட்டு இருக்கோம் சார். நல்லா சொல்கிறேன் சார், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா மலேசியா பற்றி அவங்க கேட்டாங்க சார், அதனால அதை பற்றி சொன்னேன் சார்.
சார் நான் தப்பாக எடுத்துக்காதீங்க சார். நான் சாதன்னு ஒரு விஷயத்தை நம்புறதில்லை சார். அது பாட்டுக்கு அது குழப்பம் இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். எல்லாமே அவ்வளோ எனக்கு அது சுலபமாக இருந்ததில்லை சார். நான் போய் புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்யறது. இப்போ சார் டைரக்டர் சொன்னார் இல்லையா, போயிட்டு இப்போ யோகி பாபுவோட சேர்ந்தோ இல்லை ஒரு சீனையோ எல்லா இடத்துலையுமே சரி, அந்த சீனை புரிஞ்சுட்டு அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது சார், அப்போது நாங்கள் சரியாக தான் பண்ணியிருக்கோம்னு நாங்களே முடிவு பண்ண முடியாது சார். அது சாய்ஸ் அவங்களோடது, யார் இயக்குனரோ அவங்களோட சாய்ஸ். இப்போ நல்லா இருக்குன்னு நம்ம நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், டைரக்டர் ஒன் மோர்னு சொன்னால் பேசாமல் போய் ஒன் மோர் பண்ணுறதான் வேலை, புரியுதுங்களா? அப்போ நான் என்னுடைய வேலையை நானே ஜட்ஜ் பண்ண முடியாது, நானே தீர்மானிக்க முடியாது. நல்லா இருக்கு இதை வச்சுக்கோங்கன்னு கூட சொல்ல முடியாது. அதனால நான் எப்படி நம்புறது, நான் எதையாவது சிறப்பாக பண்ணிட்டேன். ஸோ அது என்கிட்ட இல்லை. அப்புறம் இவரை சூஸ் பண்ணி ஒரு விஷயம் ஓகே சொல்றாங்க என்னுடைய இயக்குனர், யார் வேணா இருக்கட்டும். அதுக்கப்புறம் அது நீங்களும் மக்களும் பார்த்து தான் நல்லா இருக்குன்னு சர்டிஃபிகேட் தரீங்க. அப்போ உங்கள்கிட்ட வந்து சேர்ற வரைக்குமே வந்து நம்ம சரியா தான் பண்ணியிருக்கோமோ தெரியாத போது நாங்கள் எப்படி முடிவு எடுக்கிறது சாதனை. ஸோ அதனால எனக்கு அது அப்படி ஒன்றும் தெரியல, sorry.
Okay, thank you sir. Thank.
அதை வந்து அதை எப்படி நீங்க முடிவு பண்ணல, அதே மாதிரி மக்கள் முடிவு பண்ணிட்டு நான் என்ன பண்ணேங்கிறத நானே சொல்லிக்கிறது செல்ஃப் எடுப்பா சார். வேணாம் சார் அது. Thank you sir. நன்றி.